நாளைக்கு நம்ம ஃபேமிலியில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்கா, சரி அதுக்கு எந்த சாரீ கட்டிட்டு போகலாம் அப்படின்னு ஈவினிங் நானும் அத்தையும் ஒரு ஒரு சாரியாக எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். நானும் அத்தையும் எப்போவுமே சாரீ மாற்றி மாற்றி கட்டிக்கிறது. அத்தை ப்ளவுஸ் மட்டும் எடுத்துகிட்டு வர சொல்லி நான் அதுக்கு மேட்சாக சாரீ குடிப்பேன். அத்தைகிட்ட ஏதாவது சூப்பர் சாரீ இருந்துச்சா என்கிட்ட எந்த ப்ளவுஸ் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு அத்தைகிட்ட சாரியை நான் எதுக்காவது கட்டிக்கிருவேன். அத்தை வந்ததுமே ஒரு சாரீ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பட் எனக்கு எந்த சாரீ கட்டுறதுமே தெரியல. ரொம்ப நேரமாக பார்த்து ஃபைனலாக அந்த க்ரீன் கலர் சாரீ வெயிலுக்கு கொஞ்சம் கச்ச கச்சன்னு இல்லாமல் இருக்கும்ல, அதனால் எடுத்து வச்சுட்டு பயிர் குழம்பு தான் வச்சுருந்தாங்க அத்தை நைட்டுக்கு. அப்படியே சாப்பிட்டுட்டு சாரி எடுத்து வச்சுட்டோம். அப்புறம் அதுக்கு மேட்சாக ஏதாவது எடுத்து வைக்கணும்ல அப்படின்னு இந்த கிளிப்பு, வளையல், நெயில் பாலிஷ் அப்படி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். எனக்கு போகிறதுக்கு ஆசை, பட் இருந்தாலும் செல்வா இல்லாமல் போக எனக்கு விருப்பமே இல்லை. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் வருவாங்களா, அதனால செல்வா இருந்தால் இன்னும் ஹாப்பியாகவும் ஜாலியாக இருக்கும். சரி இப்போ தானே போகலாம், உடனே வான்னு கூப்பிட்டா அவ்வளோதான், நம்மளை கொண்டு போடுவான். ஒரு மாதிரி மைண்டு போகலாமா வேணாமான்னு இன்னும் ஒரு யோசனையிலே தான் இருக்குது. பட்டு எல்லாமே எடுத்து வைப்போம். காலையில் தூங்கி எந்திரிக்கிற டைமை பொறுத்து இருக்குது நம்ம கிளம்புறது. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் கோவிந்தசாமி, அமுதா, கார்த்திக், ரேவதி அவங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். எப்போதுமே ஹாப்பியாக இருங்க. அப்புறம் மார்னிங் வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் அந்த சோஃபா கவர் லிங்க் கேட்டிருந்தீங்க. எனக்கு அது எப்படி ஷேர் பண்ணுறதுனே தெரியல. பட் இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். மீஷோ ஆப்பில் போய் சோஃபா கவர்னு போட்டாலே இது வந்துடும். நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பிடிச்சா நீங்களும் வாங்குங்க.